Morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம்.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே ஆதிலட்சுமி.
வரலட்சுமி பூஜா விரதம், கலசம், பூக்கள், மாவிலை.
எழில்மிகு தேவி குலவல்லி இகபர சுகம் தரும் ஸ்ரீலக்ஷ்மி.
இதில் நிறைய பூ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா பூ,
ஒளிமிகு தேவி வெங்கடவசீனி சுடரே ஸ்ரீலக்ஷ்மி.
என்னென்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவெல்லாம் வச்சுக்கோங்க. மருதாணி இலை, பூக்கள் வந்து அரளிப்பூ, சம்மங்கி பூ, கொன்றைப்பூ, நிறைய பூ அதில் இருக்கும்.
காமருதேவி கற்பகவல்லி கருணாம்பிகையே ஸ்ரீலக்ஷ்மி.
உங்களுக்கு என்னென்ன பூ கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. மாவிலை கட்டாயம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே ராஜலட்சுமி.
அதனால தான் நான் இதை
மாணிக்கவல்லி மரகதவல்லி மனம் கவர் தேவி ஸ்ரீலக்ஷ்மி.
விளக்கேற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விளக்கேற்றாதீங்க, அது வந்து ரொம்ப அனல் அடிக்கும் சுவாமிக்கு.
தாமரை செல்வி ஷியாமளவல்லி பூதேவி ஸ்ரீதேவி ஸ்ரீலக்ஷ்மி.
ஒன்று மட்டும் ஏற்றி அப்படியே ஒரு மைல்டாக ஒரு குளிர்ந்த நிலையில் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுவாமிக்கு இது தண்ணி வச்சு கொடுங்க.
ஆனந்தவல்லி அமதூதும் சொல்லி மாவிலர் ஸ்ரீலக்ஷ்மி.
ஒரு குடம் தண்ணி, நிறை குடம் நீங்கள் எப்பொழுதுமே வைங்க.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே தைரியலட்சுமி.
சுவாமி ரூமில் எப்பொழுதுமே நீங்கள் அந்த சுவாமிக்கு தண்ணி வைங்க. இது வந்து பூஜை தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு இருக்குது. நான் எல்லாத்தையுமே ஏற்ற மாட்டேன், ஒன்று மட்டும்தான் ஏற்றுவேன்.
திருஞானவல்லி ஸ்ரீ கனகவல்லி நவரத்னமணியே ஸ்ரீலக்ஷ்மி.
இதில் வந்து நோன்பு கயிறு வந்து திரித்து இது பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இது பண்ணலை.
மதிவதனவல்லி மரகதவல்லி மங்கள ஒளியே ஸ்ரீலக்ஷ்மி.
வெற்றிலை வச்சு நாங்கள் வந்து கலசத்தில் வந்து மஞ்சள் தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். ஒரு ஒருத்தர் ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், என்ன காதால கரகமணி என்ன வேணுமோ போடுறாங்க.
செங்கமலவல்லி குங்கும செல்வி சுந்தரவல்லியே ஸ்ரீலக்ஷ்மி.
நாம் வந்து இந்த தெய்வத்தை இதில் வந்து சுவாமி அம்மாவை ஆவாகனம் பண்ணியிருக்கோம்.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே கஜலட்சுமி. ஸ்ரீ சக்கரதாரி பெண் சக்கரதாரி அங்குசதாரி ஸ்ரீலக்ஷ்மி. மதுர சுபாஷினி மாதவி சுந்தரி மந்திர விலாசினி ஸ்ரீலக்ஷ்மி. உக்ரஸ்வரூபிணி முக்தி பிரதாயினி சத்யஸ்வரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே சந்தானலக்ஷ்மி.
பத்மவாசினி பத்மினி நளினி கால்மலராளே ஸ்ரீலக்ஷ்மி விஷ்ணுவின் பத்மினி ஸ்வர்ணாலங்காரிணி நகை முகத்தாளே ஸ்ரீலக்ஷ்மி மகுடதாரிணி ஆந்தை வாகினி சித்ரயாளே ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே விஜயலட்சுமி.
சுவாமி ரூமில் எல்லாமே பண்ணியிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது டெமோ காட்டுறதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். எங்கள் குலதெய்வம் சுவாமி, ஜோதிடம் ப பதினெட்டு சித்தர்கள், குலதெய்வம் சாய்பாபா,
மலராளே மலராளே மங்கைய ஸ்ரீலக்ஷ்மி வானோசினியாலே
பாலா திரிபுர சுந்தரி, ஐயப்பன். எங்கேனாலும் நான் தண்ணி வைப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாமி ரூம்பு ஃபுல்லாமே நான் வந்து குடம் குடமாக தண்ணி வச்சுருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மையாளனாள் சிந்தை கவர்ந்தாள் செல்வ சீமாட்டி ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே வித்யாலட்சுமி.
இது வந்து பதினெட்டு படி. இதெல்லாம் சாமி புக்கு நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது பண்ணலைங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பழம் இன்றைக்கி உடைக்கிறது.
மானென ஓடி மாலுடன் கூடி வள்ளியை ஈன்ற ஸ்ரீலக்ஷ்மி பாற்கடல் தோன்றி பனிக்குடல் வாங்கி பொன்னிறம் காட்டும் ஸ்ரீலக்ஷ்மி பார்த்தனின் உருவை தீர்த்தனல் எழிலே பைங்கிழியாளே ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே தனலட்சுமி.
விளக்கு நிறைய ஏற்றாதீங்க ஃப்ரெண்ட். நான் ஏற்ற மாட்டேன். ஏன்னா என் சுவாமிக்கு வந்து அனல் அடிக்கும் அப்படின்னு குளுமையாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுவேன். இது வந்து கலா கீழே அரிசி வச்சு வெற்றிலை சுற்றி எங்கள் வீட்லேயே இருக்குது வச்சு தேங்காய் பழம் நெய்வேத்தியம். உங்களுக்கு என்னென்ன பழங்கள் இது என்னென்ன வைக்கணுமோ வைங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் ஃபஸ்ட்டு வச்சு விநாயகரை இது பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆவுக்கு நாயகி நாவுக்கு நாயகி பாவுக்கு நாயகி ஸ்ரீலக்ஷ்மி பூவுக்கு நாயகி பூமிக்கு நாயகி பொறுமைக்கு நாயகி ஸ்ரீலக்ஷ்மி வானுக்கு நாயகி வையத்தின் நாயகி வாழ்வுக்கு நாயகி ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே வரலட்சுமி.
வெற்றிலை பாக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிலை பாக்கு, மஞ்சள், தேவையான பொருட்கள் வந்து வரலட்சுமி விரதத்துக்கு அரிசி, பச்சரிசி மேலே வாழை இலை போடணும். அது சுவாமிக்கு தண்ணி எப்பொழுதும் வீட்டில் எத்தனை விளக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
யாகஸ்வரூபிணி யோகஸ்வரூபிணி போகஸ்வரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி காலஸ்வரூபிணி ஞானஸ்வரூபிணி மூலஸ்வரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி நாதஸ்வரூபிணி வேதஸ்வரூபிணி கீதஸ்வரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே அன்னலக்ஷ்மி.
மாவிலை தோரணம் வீட்டில் வாசலில் கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாவிலை துளசியில் மஞ்சளில் வாழையில் வாசம் செய்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. பசுவிலும் பொன்னிலும் பட்டிலும் பூவிலும் வாழ விரும்பிடும் ஸ்ரீலக்ஷ்மி.
கலசம் வச்சு மூன்றாவது நாள் அதை நாம் எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சந்தனம் திருமண் குங்குமம் சங்கிலும் தங்கிடும் தழும்பிடும் ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே ஜெயலக்ஷ்மி.
நம்ம நோன்பு கயிறை திரித்து அது மேலே போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பயிர் பச்சை விளைச்சல் பணம் பொருள் பூமி செல்வங்கள் எதுவும் ஸ்ரீலக்ஷ்மி. மின்னல் இடி மழை கண்ணல் கதுப்பினில் நின்றருள் செய்யும் ஸ்ரீலக்ஷ்மி. பொன்னொளி பொருந்தி புகழொளி ஓங்கி மண்ணகம் காத்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே பாக்யலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே அஷ்டலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே அஷ்டலக்ஷ்மி. அலை மாமகளே அஷ்டலக்ஷ்மி. அலை மாமகளே அஷ்டலக்ஷ்மி.
மகாலட்சுமியே நமோஸ்துதே, மங்களரூபிணி நமோஸ்துதே, மாதவி மைவிழி மதுர சுபாஷினி ஆதிலக்ஷ்மி நமோஸ்துதே.
மகாலட்சுமியே நமோஸ்துதே, மங்களரூபிணி நமோஸ்துதே, மாதவி மைவிழி மதுர சுபாஷினி ஆதிலக்ஷ்மி நமோஸ்துதே.
சகல கலாநிதி நமோஸ்துதே, சர்வாலங்காரிணி நமோஸ்துதே, சங்குதாரிணி சக்கரதாரிணி ஆதிலக்ஷ்மி நமோஸ்துதே.
சகல கலாநிதி நமோஸ்துதே, சர்வலங்காரிணி நமோஸ்துதே, சங்கதாரிணி சக்கரதாரிணி ஆதிலக்ஷ்மி நமோஸ்துதே.
சுஹாசனவாசினி நமோஸ்துதே, சுந்தரவதனி நமோஸ்துதே, மண்வளம் பயிர்வளம் செழித்திட வைக்கும் தானியலக்ஷ்மி நமோஸ்துதே.
சுவாசனவாசினி நமோஸ்துதே, சுந்தரவதனி நமோஸ்துதே, மண்வளம் பயிர்வளம் செழித்திட வைக்கும் தானியலக்ஷ்மி நமோஸ்துதே.
பங்கஜவல்லி நமோஸ்துதே, பரிமள ரூபிணி நமோஸ்துதே, செங்கரும்பேந்தி அபயமளித்திடும் தானியலக்ஷ்மி நமோஸ்துதே.
பங்கஜவல்லி நமோஸ்துதே, பரிமள ரூபிணி நமோஸ்துதே, செங்கரும்பேந்தி அபயமளித்திடும் தானியலக்ஷ்மி நமோஸ்துதே.
திருமால் தேவிய நமோஸ்துதே, திருவளர் செல்வியே நமோஸ்துதே. சத்யஸ்வரூபிணி சத்ருவிநாசினி தைரியலக்ஷ்மி நமோஸ்துதே.
திருமால் தேவியே நமோஸ்துதே. திருவள செல்வியே நமோஸ்துதே. சத்யஸ்வரூபிணி சத்ரு விநாசினி தைரியலக்ஷ்மி நமோஸ்துதே.
பவபயநாசினி நமோஸ்துதே. புவனவிலாசினி நமோஸ்துதே. சூலம் கபாலம் சிம்ஹாசனமுடை தைரியலக்ஷ்மி நமோஸ்துதே.
பவபயநாசினி நமோஸ்துதே. புவன விநாசினி நமோஸ்துதே. சூலம் கபாலம் சிம்ஹாசனமுடை தைரியலக்ஷ்மி நமோஸ்துதே.